தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 391ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். காரணன் அன்பிற் கலந்தெங்கும் நின்றவன் நாரணன் நின்ற நடு உடலாய் நிற்கும் பாரணன் அன்பிற் பதஞ்செய்யும் நான்முகன் ஆரணனுமாய் உலகாய் அமர்ந்தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள்: அண்ட சராசரங்கள் அனைத்தும் உருவாக காரணமானவனாகிய சதாசிவமூர்த்தி அனைத்திலும் அன்பாக கலந்திருக்கின்றான். அண்ட சராசரங்கள் அனைத்திலும் உடலாக இருக்கும் பொருட்கள் அனைத்தையும் தாங்கி காப்பாற்றி நிற்கும் திருமாலாகவும் அவனே இருக்கின்றான். அந்த அண்ட சராசரங்கள் அனைத்திலும் உயிர்களை அன்போடு வேதங்கள் ஓதி உருவாக்கும் நான் முகங்களைக் கொண்ட பிரம்மனாகவும் அவனே இருக்கின்றான். அண்ட சராசரங்கள் அனைத்துமாகவும் அதிலிருக்கும் பொருட்களாகவும் அதில் வாழும் உயிர்களாகவும் இருந்து அன்பினால் கட்டி வைத்திருப்பவனும் சதாசிவமூர்த்தியாகிய இறைவனே ஆவான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.